ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை மாலை நான்கு மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி நாமக்கல் அரசு பொது மருத்துவமனையின் முன்பாக சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அருட்கஞ்சி தானத்திற்கு உபயதாரர் திரு ரவிரத்தினம், திருமதி சரஸ்வதி, சுவன் மனுஸ்ரீ மற்றும் திரு அருணகிரிநாதன், மலேசியா. இன்றைய அருட்கஞ்சி தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மற்றும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இந்த தான தர்ம பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன், அலைபேசி எண் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு. நன்றி, வணக்கம்.
மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. அரசனே உந்தன் பெருமை அறியவே இடைக்காடனும் வரமென புகழ் மாலை பாடுவேன். அரசனே உந்தன் பெருமை அறியவே இடைக்காடனும் வரமென புகழ் மாலை பாடுவேன். வாழ்க வாழ்க என்று கூறியே, வாழ்க வாழ்க என்று கூறியே.